வணக்கம். தமிழன் செய்தி களம். சென்னை மாநகராட்சி ஆணையராக பணிபுரிந்த டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை செயலாளராக பணியிட மாற்றம். சென்னை மாநகராட்சி ஆணையராக இரவு பகல் என்று பாராமல் பணியாற்றி வந்த மக்கள் சேவகர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலராக பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு அறிவித்துள்ளது. டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் எந்த துறைக்கு சென்றாலும் அந்த துறையில் களத்தில் இறங்கி மக்கள் சேவை செய்யக்கூடியவர். அதனால் இவர் செல்லும் அனைத்து துறைகளுமே சிறக்கும். அதேபோல் தற்போது கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலராக டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த துறையும் சிறக்கும் என்பதில் துளியும் ஐயம் இல்லை. புதிதாக பதவியேற்கும் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன.
And time won't what you want me, what the mouth.